The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். operation sindoor-ஐ வச்சு பாஜக ரொம்ப மோசமான அரசியலை செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்ட தொடங்கி இருக்கிறாங்க. அப்படி பாரதிய ஜனதா கட்சி இந்த operation sindoor-ஐ வச்சு என்னதாங்க செய்யறாங்க, அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்கம்ல தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதல், அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்தியா நடத்தின operation sindoor அப்படின்ற பெயர் கொண்ட ராணுவ நடவடிக்கை, பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவுடைய போர், அதுக்கப்புறமா திடீர்னு அந்த போர் நிறுத்தப்பட்டது. இதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு தொடர்ச்சியா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லிட்டு வர்றது, இது எல்லாமே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது சம்பந்தமான அனைத்து விஷயங்களையுமே நம்மளோட The Capital சேனல்லையே ரொம்ப விரிவான வீடியோக்களா போட்டிருக்கிறோம். அதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் கண்டிப்பா எல்லாத்தையும் பாருங்க. உங்களுக்கு முழுமையா இந்த operation sindoor பத்தின விஷயங்கள் தெரிய வரும். இந்த operation sindoor-ல என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படுது அப்படின்றத டெல்லியில பத்திரிகையாளர்களை சந்திச்சு கர்னல் சோஃபியா குரேஷியும் விங் கமாண்டர் வியோமிகா சிங்கும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இவங்க தான் தொடர்ச்சியா நிறைய தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பாகிஸ்தானுடனான போரை இந்தியா நிறுத்தின உடனே இதுக்கு இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தான் காரணம்னு அடிப்படையான புரிதல் கூட இல்லாம நிறைய வலதுசாரி ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல அவரை திட்டி கடுமையா போஸ்டுகள்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறமா அவரு அவருடைய சமூக வலைதள பக்கங்களை பயன்படுத்தாம போகக்கூடிய அளவுக்கு நிலைமை போச்சு. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடைய பல மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள் எல்லாமே இந்த சிந்தூர் விவகாரத்தை வச்சு கடுமையான முறையில மோசமான கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அதிலும் குறிப்பா மத்திய பிரதேசத்துடைய அமைச்சர் ஒருத்தர் தீவிரவாதிகளுக்கு அவங்களுடைய சகோதரியை வச்சே நாங்க பாடம் கத்து கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு கர்னல் சோஃபியா குரேஷி ஒரு இஸ்லாமியர் அப்படின்றதுனாலேயே அவரு அப்படி குறிப்பிட்டு பேசினது நாடு முழுக்க பல சர்ச்சைகளை ஏற்படுத்திச்சு. உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த விவகாரத்துல தலையிட்டாங்க. இது நிலைமையை ரொம்ப மோசமாக்கிட்டு இருந்ததுனால பிரதமர் நரேந்திர மோடியே பாரதிய ஜனதா கட்சியினர் இந்த விவகாரத்துல ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படின்ற அறிவுறுத்தல்களை கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினர் இதை வச்சு பெரிய அளவிலான கேம்பெயினை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. டெல்லி உட்பட பாஜக ஆட்சி செய்யக்கூடிய அத்தனை மாநில முதல்வர்களும் அவங்க அவங்களோட மாநிலங்கள்ல ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி பிரம்மாண்டமான பேரணிகள் எல்லாம் நடத்தினாங்க. மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் இந்தியா முழுக்க 5000க்கும் அதிகமான இடங்கள்ல சைக்கிள் பேரணிகளை நடத்தினாங்க. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் operation sindoor அப்படின்ற பெயர்ல கட்டுரை போட்டிகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. புதுசா பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு பாஜக நிர்வாகிகள் சிந்தூர் அப்படின்ற பெயரை சூட்டுறதை நம்மளால பல இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது. பிரதமர் நரேந்திர மோடியுடைய புகைப்படத்தை கொண்ட அந்த சிந்தூர்னு சொல்லப்படக்கூடிய குங்கும பாக்கெட்டுகளை பல நகரங்கள்ல வீடு வீடா போய் பாஜகவினர் விநியோகம் பண்ணாங்க. பிரதமர் நரேந்திர மோடி ராணுவ உடையில இருக்கிற மாதிரியான புகைப்படங்களை நகரங்கள்ல பல இடங்கள்ல போஸ்டர்களாகவும் பெரிய பெரிய பேனர்களாகவும் பாரதிய ஜனதா கட்சியினர் பொருத்தி இருந்தாங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, மத்திய அமைச்சர்கள் பலரும் ஆபரேஷன் சிந்தூரையும் அதுல பிரதமர் நரேந்திர மோடியுடைய பங்களிப்பு பத்தியும் ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு வரதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடியே operation sindoor பத்தி பல இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. operation sindoor நடத்தி முடிக்கப்பட்ட சில தினங்கள்லயே பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விமானப்படை தளத்துக்கு நேர்ல சென்று அங்க வீரர்கள் மத்தியில உரையாற்றினாரு பிரதமர் நரேந்திர மோடி. அது மட்டும் இல்லாம மே 22ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரையிலான 8 நாட்கள்ல 6 மாநிலங்கள்ல 9 பொதுக்கூட்டங்கள்ல கலந்துகிட்ட பிரதமர் நரேந்திர modi operation sindoor பத்தி தான் ஆவேசமா பேசினாரு. மே 22ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் பிகானீர் மாவட்டத்துல பேசின பிரதமர் நரேந்திர மோடி, எனது உடம்புல ரத்தம் ஓடல, சூடான சிந்தூர் தான் ஓடுது அப்படின்னு பேசியிருந்தாரு. மே 26ஆம் தேதி தனது சொந்த மாநிலமான குஜராத்துக்கு அவர் போன போது சிகப்பு உடை அணிஞ்ச நெற்றி நிறைய அந்த சிந்தூர் வச்சுக்கிட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் அவரை வழிநெடுக வரவேற்றாங்க. இன்னும் சொல்ல போனா கர்னல் சோஃபியா குரேஷியுடைய சகோதரியும் அதுல ஒருத்தர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அங்க பேசின அவரு, இந்திய பெண்களுடைய சிந்தூரை யாராவது அழிக்க நினைச்சா அதுக்கு பதிலடி மிக பயங்கரமா இருக்கும்னு கோபம் கொப்பளிக்க பேசினாரு. 140 கோடி இந்தியர்களுடைய முதன்மையான வேலைக்காரன் தான். பகல்காம்ல இந்த தாக்குதல் நடந்த போது எனது ரத்தமே கொதிச்சுது அப்படின்னு அவர் பேசினப்போ அங்க சுற்றி இருந்த அத்தனை பார்வையாளர்களுமே கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாங்க. மே 29ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலத்திலையும் இதே விஷயத்தை பேசின அவரு, மே 30ஆம் தேதி அடுத்த சில மாதங்கள்ல தேர்தல் நடைபெறக்கூடிய பீகார் மாநிலத்துல சிந்தூர் ஆபரேஷனை பத்தி அவ்வளவு தூரம் புகழ்ந்து பேசி பீகார் வாக்காளர்கள்ட்ட இருந்து கைத்தட்டுகளை பெற்றாரு. மே 30ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் மே 31ஆம் தேதி மத்திய பிரதேச மாநிலம்னு பறந்து பறந்து இந்த operation sindoor பத்தி பேசினாரு. உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்ட அன்னைக்கு கூட சிந்தூர் மரத்தை தான் அவர் நட்டு வச்சு அது சம்பந்தமான புகைப்படங்கள் எல்லாம் தனது சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டாரு. அந்த அளவுக்கு இந்த operation sindoor பத்தி தான் தினந்தோறும் அவருடைய எல்லா நிகழ்வுகள்லயும் ஏதாவது ஒரு வகையில இது இடம் பிடிக்கணும்ன்றதுல ரொம்ப கவனம் செலுத்திட்டு வராரு பிரதமர் நரேந்திர மோடி. இதனாலதான் எதிர்கட்சிகள் பாஜகவை கடுமையா விமர்சிச்சுட்டு வராங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பீகார், தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள்ல மைலேஜ் ஏத்தக்கூடிய வகையில தான் ஒரு ராணுவ நடவடிக்கைய தங்களது தேர்தல் பிரச்சாரமா பாஜக பயன்படுத்துறாங்க அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டிட்டு வராங்க. அந்த தீவிரவாத தாக்குதல்ல ஈடுபட்ட 4 பேர் எப்படி உள்ள வந்தாங்க, அவங்க கொல்லப்பட்டாங்களா, அவங்க நீதிக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டாங்களா, இது எதுக்குமே விடை கொடுக்காம வெறுமனே தேர்தல் பிரச்சாரத்துலதான் பிரதமர் நரேந்திர மோடியும் பாஜகவினரும் கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு அவங்க சொல்றது ரொம்ப ரொம்ப கவனம் கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினருடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலுமே இத அரசியல் விளையாட்டா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்படியான ரொம்ப இன்சைட்ல இருக்கக்கூடிய ரொம்ப டீடைல்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கூட தமிழ் மக்களுக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியில இருந்து முதல் தமிழ் யூடியூப் சேனலா இதை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து கேட்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.